மயிலாடுதுறை மகாதான தெருவில் டிபிடிஆர் பள்ளியில் அமைந்துள்ள 143 மற்றும் 144வது வாக்குச்சாவடிகளில் 541 வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் 40க்கும் மேற்பட்டோர் வாக்குச்சாவடிக்கு முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மகாதான தெருவில் 143 மற்றும் 144வது வாக்குச்சாவடி பட்டியலில் கடந்த தேர்தலில் 1189 வாக்குகள் இருந்த நிலையில் தற்போதைய மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க வந்த பெரும்பாலான பொதுமக்கள் தங்களது பெயர் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இந்த ஆண்டு வாக்காளர் பட்டியலில் 644 வாக்குகள் மட்டுமே உள்ளதாகவும் எஞ்சி 546 வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவோ வாக்காளர்கள் குற்றம் சாட்டினர். இதையடுத்து வாக்குச்சாவடி முன்பு 40க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் தேர்தல் வட்டாட்சியர் விஜயராகவன் மற்றும் போலீசார் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
போடுங்க, போடுங்க,
எங்களுக்கு எதுக்கு அவ்வளவு ரேஷன் அரிசி, எதுக்கு ஆதார் கார்டு, எதுக்கு ஓட்டர் ஐடி? ஓட்டர் ஐடியில என் போட்டோ இருக்கு, ஆதார் கார்டுல என் போட்டோ இருக்கு.
சார், நான் ஒரு பேட்டி மாதிரி சொல்லிடுறேன்
அப்புறம் ஓட்டு போட என்ன உரிமை இருக்கு? ரயில்வேக்கு இதுதான் கொடுக்கணும், ஏர்போர்ட்டுக்கு இதுதான் கொடுக்கணும்.
சார்.
அப்புறம் எங்களுடைய ஓட்டு உரிமையை எடுத்தாய்.
இப்ப அதாவது பாகம் 144ல ஏற்கனவே இருந்ததை விட 390 ஓட்டு எடுத்திருக்காங்க.
பறிக்காதே, ஜனநாயக உரிமையை பறிக்காதே.
நாங்க வந்து பூத்து எல்லாம் இது வாக்காளர் முகாம்ல நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா எங்களை கேட்காமலே எடுத்திருக்காங்க.
கொடு, ஓட்டு கொடு, இல்லாத மக்களுக்கு ஓட்டு கொடு.
ஓட்டு கொடு, ஓட்டு கொடு, இல்லாத மக்களுக்கு ஓட்டு கொடு.
ஓட்டை எடுக்க யாரு அதிகாரம் கொடுத்தா?
ஓட்டை எடுக்க யார் அதிகாரம் கொடுத்தா? புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
எப்படி எங்கள் ஓட்டை ஜனகட மாற்றமோ எவ்வளவு முடியும்?
ஏமா இங்க வாங்கம்மா, அங்கதானே அவங்கள்ட்ட பேசி.
போடுங்க, அப்படி போடுங்க.
எடுத்திருக்காங்க.
இந்த ஓட்டு எங்க போச்சு?
யாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணல.
488.
ஆமா, இன்ஃபார்ம் பண்ணல.
1100 ஓட்டு, 488 ஓட்டு இந்த ஒரு வார்டுல
அதுதான் இப்ப அவங்க போராடுறாங்க.
இல்ல, இந்த இடத்துல
எடுத்திருக்காங்க.
ஒரு பயிர் இருக்கு.
மட்டும்தானா இல்ல எங்க பார்த்தாலும் அப்படிதான் இருக்கா?
இப்ப அதுல பாத்தீங்கன்னா இருங்கப்பா. அதுல பாத்தீங்கன்னா சார், அதுல பார்த்தா முஸ்லீம்ஸ் ஓட்டு வந்து ஒரு 80 ஓட்டு இருக்குன்னா அதுல வந்து 10 ஓட்டு தான் இருக்கு.
இந்த இடத்துல மட்டும்தான் அப்படி இருக்கா இல்ல எல்லா இடத்துலயும் தமிழ் எப்படி போச்சு?
பாக்கி 70 ஓட்டு
ஃபுல்லாவே அப்படிதான்.
இல்ல இது
பர்டிகுலரா முஸ்லீம் ஓட்டு எடுத்திருக்காங்க. இதுல நிறைய இதுல என்ன உள்கருத்துன்னு எங்களுக்கே தெரியல.
எப்படி போச்சு? 10 வருஷமா போட்ட ஓட்டு இப்ப இல்லாம போச்சு.
இப்ப நாங்க 3 எலெக்ஷன் இந்த பட்டமன்றத்துல ஓட்டு போட்டிருக்கோம். இந்த எலெக்ஷனுக்கு இல்ல.
கிட்டத்தட்ட 144வது பூத்துல ஒரு 300 ஓட்டு இல்ல,
ஆமா,
இதுக்கு ஓட்டு கிடையாது.
143ல
வர்ற
இது வரல 10 வருஷம் போட்ட ஓட்டு இப்ப இல்ல.
250 ஓட்டு இல்ல, 147ல 900 ஓட்டு இல்ல.
என்ன காரணங்கிறது எங்களுக்கு தெரியணும்.
இல்ல இப்ப வர்ற மக்களுக்கு எங்களால பதில் சொல்ல முடியல.
ஆமா, 100 500 ஓட்டு இல்ல.
500 ஓட்டு
ஓட்டு இல்லாம ரொம்ப இதா இருக்கு.
அதுக்கப்புறம்
சேரு சேரு, மீண்டும் ஓட்டு சேரு.
இப்ப சார் இன்னொன்னு, இப்ப பேப்பர்ல வந்து அந்த அதிகார ஓட்டுன்னு ஒண்ணு போடலாம்னு சொல்லிட்டு அதை ஏன் ஒத்துக்க மாட்டாங்க?
ஓட்டு இல்லாத ஓட்டு வாக்களிக்க உரிமை கொடு. ஓட்டு இல்லாதவங்க ஓட்டு போட உரிமை கொடு.
எலெக்ஷன் அதிகாரியும் கேட்டாச்சு.
சரி, எங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த தெருல 488 ஓட்டு மகாயன தெருல பேருக்கு 380 ஓட்டு. எனக்கு அங்கதான் சொல்றாங்க எல்லாம் 488 ஓட்டு போயிட்டு இருக்குங்க. ஒரே வீட்டுல 10 ஓட்டு போயிருக்கு. நாம்கோவாசைக்கு ஒரு ஓட்டு ஒருத்தர் கொடுத்துட்டு 4 ஓட்டை எடுத்துட்டாங்க. அதனால எங்களுக்கு ஓட்டு இல்லாம நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். ரேஷன் கார்டுக்கு அரிசி வாங்குறோம், ஆதார் கார்டு இருக்கு. நேற்றுக்கு தேர்தல் கமிஷன் என்ன சொன்னாங்க, உங்கள் ஓட்டர் ஐடி இருந்தா, உங்க ஓட்டர் ஐடி இருந்தா, ஆதார் கார்டு இருந்தா போடலாம் நாங்க. அதனால நாங்கெல்லாம் ஆசையா வந்தோம் ஓட்டு போட. ஜனநாயகத்துல இது கூட உரிமை கிடையாது எங்களுக்கு. ஓட்டு போடாம நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
ஏமா ஓட்டு இல்லைன்னு சொல்றாங்களா?
ஓட்டு இல்ல, லிஸ்ட்ல இருந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க கம்ப்யூட்டர்ல. அது எப்படி எடுப்பாங்க? ஆதார் கார்டெல்லாம் இருக்கே, பேங்க் கார்டு எல்லாம் கொடுத்துருக்கோம்.
எத்தனை பேருக்குமா ஓட்டு இல்லைங்கிறாங்க?
488 பேருக்கு இந்த தெருல இல்லைங்கிறாங்க ஐயா.
அதாவது 143, 144.
குடும்பத்துல மொத்தம் 5 பேரு, 5 பேர்ல 3 பேருக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்கு, 2 பேருக்கு இல்ல. போன வாட்டி நகரமன்றத்துல ஓட்டு போட்டிருக்கோம். அப்ப ஓட்டு போட்ட ஓட்டு அதுக்குள்ள எப்படி இல்லாம போகும்? அப்ப நிர்வாக சீர்கேடா? இது என்ன திட்டமிட்ட சதி போல இருக்கு. மகாதானத்திலையும் இல்ல, பட்டமங்கலத்திலையும் இல்ல, மொத்தமா 488 ஓட்டு இல்ல. ஆமா, இப்படி ஓட்டு இல்லாம இருந்துட்டே இருந்தானா ஒவ்வொரு முறையும் எப்படி அது மாறும்? நகரமன்றம்.